ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவனுக்கு நான் எனக்கு சட்டமே தெரியல, நான் ஒரு பொண்ண தொட்டேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது.
ம். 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 ம்.
இந்த மாரி சட்டங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு, அவனுக்கு தெரிந்து ஒரு நிமிஷம் அவன் யோசனை பண்ணி பார்த்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் இந்த மாரி வேலைய பண்ணவே மாட்டான்.
ம். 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 Dheeha Dharshan சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாடு முழுவதும் பெரும் அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கிற கோவை மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது குறித்து விரிவாக நம்ம கிட்ட பேசுறதுக்காக முன்னாள் ஏடிஎஸ்பி திருமதி அனுசுயா டெய்சி எர்னஸ்ட் அவங்க நம்முடைய வந்திருக்காங்க. அவங்க கிட்ட இதை பத்தி பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஆ, கருவுல இருந்து கல்லறை வரைக்கும் இன்னும் இருக்கிற காலகட்டத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம நாட்டுல இப்போ ஆயிட்டு இருக்கு. நிறைய பாலியல் சம்பவங்கள், வன்கொடுமை சம்பவங்கள்லாம் பார்த்துட்டோம். நிர்பயா கேஸு, பொள்ளாச்சி கேஸு, மேற்கு வங்கத்துல அந்த ஹர்கர் இது ஹாஸ்பிட்டலில் நடந்த சம்பவம், ஆங்கங்கே பார்த்தீங்கன்னா அடிக்கடி இது மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு நம்ம மெயினா coimbatore ல நம்ம நாட்டோட முக்கியமான ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியில இப்படி ஒரு ஒரு கொடுமையான ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற போது பெண்கள் நம்ம எப்படி இந்த நாட்டுல வாழ்றது, அது எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறி, ஒரு பயம், ஒரு அச்சம். பெண்களை பெற்ற தாய்மார்களுக்கு, பெண் குழந்தைங்களை வச்சிருக்கிறவங்களுக்கு, சின்ன குழந்தையிலேருந்து பெரிய வயசானவங்களுக்கு வரைக்கும் இந்த அச்சுறுத்தல் இதெல்லாம் இருக்கு. எப்படி நம்ம இதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்றது முதல்ல?
அதாவது இந்த சமுதாயத்துல வந்துட்டு பெண்கள வந்துட்டு ஒரு மாமிச பொருளா தான் பார்க்குறாங்க. அதாவது அது ஒரு வியாபார பொருளா பார்க்குறாங்க. ஆ இப்போ வந்து பெண்கள வந்துட்டு அ என்னன்னா இப்போ வந்து ஒரு புராஸ்டிடியூட் அப்படின்னு சொன்னா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அத வந்து விபச்சாரின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அந்த விபச்சாரிகிட்ட வந்துட்டு போகக்கூடிய ஆண்கள் தான்.
ஆமா.
அது எத்தன ஆண்கள்னு தெரியாது.
ம்.
ஆனா அந்த பெண் ஒருத்தியா தான் இருக்கிறா.
ஆமா.
ஆனா அந்த ட்ரேட் ஈஸியா இருக்குது. அந்த ஃப்ளஷ் ட்ரேடுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா?
ம். ம்.
இப்ப
ஆனா விபச்சாரிங்கிற ஒரு ஆளுன்னு, ஆனா அவங்ககிட்ட போறது பல நூறு பேர் போவாங்க.
பல நூறு பேர் போறாங்க.
ஆனா அவங்க எல்லாம் ரொம்ப சுத்தமானவங்க, இவங்க மட்டும் ஆ.
அவங்க சுத்தமானவங்க. அதே மாரி வந்துட்டு இன்னைக்கு போதைப் பொருள்கள் என்ன இருந்தாலும் ஒரு டைம் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஆனா இந்த பெண்கள வந்து பல டைம் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பெர்மனன்ட்டா ட்ரேட் பண்ணுவாங்க.
ம், ம்.
இந்த Flush trade.
ஓ! ம், ம்.
அதனால இன்னைக்கு பெண்கள தான் வந்து இந்த இந்த சமுதாயம் எப்படி பெண்கள சித்தரிக்குது அப்படின்னு சொன்னா, அ ஈ ஈவன் பெண்கள் சமுதாயமே ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு என்னெல்லாம் வந்துட்டு பேர் சூட்டுறாங்க பார்த்தீங்களா?
ம். ம்.
ஒரு ஒரு இப்ப ஒ ஒரு கொ ஒரு குழந்தையிலிருந்து நீங்க சொன்ன மாரி கருவிலிருந்து கல்லறை வரன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா பெண் குழந்தைகள தான் வந்துட்டு கொல்லுவாங்க. பெண் கருவிலேயே தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா முன்னாடி காலத்துல ஆமா.
ம். கள்ளிப்பால் கொடுத்து கொலை பண்றாங்க.
கொ குழந்தையில வயித்துல இருக்கும்போதும் ஃபோர்டிசைடு. ஏன்னா குழந்தையில கருவுல கொல்லுவாங்க.
ஆமா. ஆமா.
அதுக்கும் பிறகு வந்து இன்ஃபான்டிசைடு. வெளியில குழந்தை பொறந்த பிறகு அத கொல்லுவாங்க.
ம். ம்.
அதுக்கு பிறகு சைல்டு அபியூஸ்ன்னு வரும்.
கரெக்ட்.
எப்படின்னா அந்த குழந்தைய வந்துட்டு உறவுகளுக்கும் பெண்களுக்கு எதிரி. அப்பா, அம்மா, உறவுகள், அதே மாரி வெளியில இருக்கக்கூடியவங்க அனைவரும் பெண்களுக்கு எதிரி தான்.
ம். ஓ! ம்.
என்னன்னா, ஏன்னா ஒரு ஆட்டோக்காரன், ஒரு ரிக்ஷாக்காரன், ஒரு அண்ணன், ஒரு தம்பி, ஒரு மாமா எல்லாம் அந்த சைல்டு அபியூஸ் பண்ணுவான். ஒரு குழந்தை வந்து தன்னை தானே காப்பாத்திக்க முடியாது.
ம்.
அதுக்கு தெரியாது அந்த குழந்தைக்கு.
ஆமா. க தெரியாது.
அப்படி தெரிஞ்சாலும் பயம் அதுக்கு வெளியில சொல்றதுக்கு.
ஆமா. ஆமா. கரெக்ட்.
அந்த மாரி பெண் குழந்தைகளையும் அபியூஸ் பண்றது. ஈவன் பாருங்க இப்போ அந்த ஹரிஷா அந்த யாரு இந்த சரிகா சரிகா ஷா மேட்டர்ல காலேஜுக்கு வந்த புள்ளைய ஈவ்டீசிங் அ வ வ- வாலிப பிள்ளைங்கள.
சரிகா ஷா. ஆமா. ஆமா. ஆமா.
அதே மாரி வந்துட்டு நம்ம டவுரி டிமாண்டிங் டவுரி கல்யாணத்துக்கு நின்னா.
ஆமா, ஆமா.
அதுக்கும் பிறகு டவுரி ஹராஸ்மென்ட், நீ டவுரி கொண்டாடலையேன்னு சொல்லிட்டு.
ஆமா.
அதுக்கும் பிறகு டவுரி டெத்து. அதுக்கும் பிறகு அபெட்மென்ட் டூ கமிட் சூசைட். அந்த பிள்ளைய வந்துட்டு தூண்டி கெட்ட வார்த்தைகள பேசி, அந்த பெண்ணு நீ கெட்டவ, நீ வந்துட்டு ஒழுக்கமற்றவன்னு பேசி, அந்த க- அந்த டிமாரலைஸ் பண்றது.
கரெக்ட். மன உளைச்சலுக்கு ம்.
அந்த குழந்தைய அந்த கேரக்டர் அசாசினேஷன் பண்றது.
ம்.
அதுக்கும் பிறகு பாருங்க, எந்த வயசுலயும் ரேப் பண்றது.
ஆமா.
ஏ ரேப் வந்துட்டு பெண்களுக்கு வ- சின்ன குழந்தையில இருந்து வயதான ஒரு மூதாட்டி வரையும் வந்துட்டு ரேப் பண்றான். எந்த வயசுல இருந்தாலும். அந்த மாரி இந்த ம- பெண்கள வந்துட்டு ஒரு மாமிச பொருளா தான் வந்துட்டு பார்க்கிறான்களே தவிர ஆண்கள், அது வந்துட்டு ஒரு ஒரு பெண்ணு இந்த சமுதாயத்துல ஒரு உயிர கொண்டாடக்கூடிய அ ஒரு பெண். பெண்ண வந்து கடவுளா கும்பிடுவானுங்க. ஆனா பெண்ண உயிரோட இருக்கக்கூடிய தன்னோட ஒய்ஃப்ப வந்து அடிப்பான்.
ம்.
எல்லா சித்திரவதையும் பண்ணுவான். அந்த சரீரத்த தான் அவன் தொடப்போறான் இன்பத்துக்காக நினைக்கவே மாட்டான்.
ம். கரெக்ட்.
அ- அந்த பெண்கள வந்துட்டு ஒரு வீக்கர் செக்ஸா நெனச்சுக்கிட்டு, அவனுக்கு கோவம் வந்தா போட்டு அடிக்கிறது.
ம்.
அதே மாரி வந்துட்டு பெண் பிள்ளை ஏன் பொறந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு சலுகை குடுக்கறதில்ல. அது ஒரு ஆண் பிள்ளைய வந்துட்டு அ உயர்வா பார்க்க வேண்டியது. பெண் பிள்ளைய அது வந்துட்டு இன்னொருத்தன் வீட்டுக்கு போற பிள்ளை தானே அப்படிங்கிற மாரி, அதுக்கு எந்த விதத்திலயும் அதுக்கு சமமா நடத்துறதில்ல.
ஆமா.
அதுக்கு வேண்டிய எல்லா வந்துட்டு உணவுல இருந்து எல்லாத்துலயும் உடையிலிருந்து வித்தியாசம் பார்க்கறது. இப்படி எப்பயும் பெண்கள மட்டமா பார்த்து இந்த சமுதாயம் பழகிடுச்சு. பெண் பிள்ளை, ஆண் பிள்ளை தான் வந்துட்டு என்ன கொல்லி வைக்க போறான். இல்ல ஆண் பிள்ளை தான் வந்துட்டு என் கூடயே இருக்க போறான், என்ன பாதுகாக்க போறான் அப்படின்னு சொல்லி சொல்லியே ஈவன் படிக்க வைக்கிற விஷயத்திலயும் படிக்க வைக்கிறது கிடையாது பெண் பிள்ளைகள.
ஒசத்தி. உண்மதான். ம்.
ஆ வீட்டு வேலைக்கு அனுப்புறது, இல்ல தன்னுடைய அடுத்த குழந்தை பொறந்தா, அத வந்துட்டு ப- பிள்ளை தூக்குறதுக்காக வச்சுக்கிறது வீட்ல.
பாத்துக்கிறது. ஆமா. ம்.
இப்படி பெண் பிள்ளைகள இந்த உலகம் வந்துட்டு சமுதாயம் ஒரு ஒதுக்கப்பட்ட, இல்ல வந்து புறக்கணிக்கப்பட்ட அ ஒரு பிள்ளையா தான் இந்த உலகம் பாக்குதே தவிர, அதனால ஏன் பெண்களே பாக்குறாங்க. அதனால பெண் பிள்ளைகளுக்கு பெண்களுக்கு அனைவரும் எதிரி. நீங்க இப்படி போனாலும் பஸ்ல வந்துட்டு தேவையில்லாம இடிப்பானுங்க.
ஆமா.
நம்ம எந்த பெண்ணும் போய் எவனையும் இடிக்கிறது கிடையாது.
கரெக்ட்.
மோக பார்வை பார்க்கறது. அது வேலை பார்க்குற இடங்கள்லயும் அப்படிதான் பண்றானுங்க. ஏன் ஆட்சியாளர்லேருந்து, அதிகாரிகள்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு சாதாரண மனுஷன் வரையும் பெண்கள வந்துட்டு அப்படிதான் பார்க்குறான். தன்னுடைய வீட்டு ஒரு அம்மா, அக்கா, நம்முடைய பெண் இது அப்படின்னு பார்க்கிறதே கிடையாது. அதே மாரி இன்னைக்கு பாருங்க, எல்லாரும் தன்னுடைய மனைவி வந்துட்டு ஒழுக்கமா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான். ஆனா அடுத்த பெண்ண வந்துட்டு சீண்டி பார்க்கிறதும், அடுத்த பெண்ண வந்துட்டு கேவலமா வந்துட்டு அவள மிஸ்யூஸ் பண்றதும் இவங்களுக்கு ஒரு சகஜமா போச்சு. அதனால இந்த ஆண் சமுதாயம் பெண்கள வந்துட்டு ஒரு தப்பான கண்ணோட்டத்தோட தான் பார்க்கிறானுங்களே தவிர, அவங்க ஏன்னா வெளியில சொல்ல முன்வர மாட்டாங்க. ஏன்னா சமுதாயம் இவ கெட்டு போனவ அப்படின்னு சொல்லுது இந்த உலகம்.
ம்.
இல்ல அவ வந்து சொல்லிட்டா கூட வந்துட்டு இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். இவ கெட்டு போனவ. அதனால இவங்களுக்கு அதெல்லாம் வந்துட்டு ஏன்னா எல்லா பெண்களும் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல ரிப்போர்ட் குடுத்தா தான் வந்துட்டு அத நாங்க அஃபென்ஸா எடுத்துக்கிறோம்.
ம்.
ஆனா வந்து வெ- வெளியில வராத கேஸஸ் நாங்க போய் என்ன அது அஃபென்ஸா வராது அது.
கரெக்ட்டுங்களா?
கரெக்ட்.
அப்ப எத்தன பெண்கள் ஓ! அதாவது அந்த மனிதவள மேம்பாட்டு அந்த ஒரு ஆராய்ச்சியில ஒரு ஏழு நிமிஷத்துக்கு ஒரு பொம்பள வந்துட்டு ரேப் பண்ணப்படுறான்னு சொல்றாங்க.
ம்.
சூசைட் பண்றான்னு சொல்றாங்க.
ஏழு நிமிஷத்துக்கு ஒரு பெண்.
டார்ச்சர் பண்ணப்படுறாங்க.
ம்.
இப்படி நீங்க அத பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வேதனையா இருக்கும். எங்கேயாவது ஒரு பொண்ணு இப்போ மிஸ்யூஸ் பண்ணப்படுறா.
ம்.
ஏதாவது ஏதாவது ஒரு ஆணால வந்துட்டு அவ அந்த மாரி மிஸ்யூஸ் பண்ணிடுறது, ரேப் பண்றது, அவ மொலஸ்டேஷன், அந்த பொண்ண தொடறது, சூசைட், demanding dowry harassment, dowry death ஏதாவது ஒரு மூலையில நடந்துகிட்டே தான் இருக்குது.
ம்.
அப்போ எந்த அளவுக்கு இந்த சமுதாயம் பெண்கள சித்திரவதைப்படுத்துதுன்னு சொல்லிட்டு, இந்த சமுதாயத்துக்கு என்னதான் வந்துட்டு சட்டங்கள் போட்டாலும், எ- என்னெல்லாம் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு அ கொடுத்தாலும், போலீஸா இருந்தாலும் சரி, இல்ல வீட்ல இருந்தாலும் சரி, ஆனா வெளியில போற இடத்துல கூட நமக்கு சில சமயம் பாதுகாப்பு இல்ல. பெண் பிள்ளைகள் தைரியமா வெளில போ முடியல. திருமணம் செய்யும்போது அந்த பெண்ணு ச- அவ சந்தோஷமா வாழுமான்னு சொல்லிட்டு இப்ப பெற்றோர்களுக்கு தெரியாது. வேலைக்கு போற இடத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இப்படி பெண்கள வந்துட்டு ஒரு வந்துட்டு மாமிசமா பார்க்குறாங்களே தவிர, அவங்களுக்கு மனசாட்சி இருக்கும். அவங்க வந்துட்டு அ அவங்களுக்கு வந்து அது வேதனை இருக்கும். நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம்னு சொன்னா, அவங்க கடைசி வரையும் அதுக்கு ஒரு அந்த மனசுக்குள்ள ஒரு அந்த ரிமார்க் வந்துரும். அந்த குழந்தைக்கு வந்து ஒரு மனசுல வேதனை, அது ஒரு கரும்புள்ளி அந்த மனசுல விழும். அப்படிங்கிற சிந்தனைலாம் அவனுக்கு கிடையாது. அவனுக்கு அந்த ஒரு நிமிஷம் அந்த அந்த டச் பண்றதா இருந்தாலும், என்ன தப்பா இருந்தாலும், அவங்களுக்கு அந்த ஆம்பளைகளுக்கு மனசு வந்துட்டு அது வந்துட்டு வேற விதமா இருக்கும் போல இருக்குது. மித்தவங்கள ப- பெண்
இப்போ ஆமா. இப்ப நீங்க சொல்றபடி எல்லாமே நீ இது க- உண்மையான விஷயங்கள் தான். இப்போ அந்த கடந்த இரண்டாம் தேதி தான் நம்முடைய அ இந்திய அ பெண்கள் கிரிக்கெட் அணி வந்து முதல் முறையாக உலக கோப்பைய ஜெயிச்சு உலகமே பாராட்டுற அளவுக்கு அந்த கொண்டாடுச்சுது. நம்ம எல்லாருமே எல்லா ந- நம்ம நாட்டில உள்ள எல்லா தலைவர்களும் வந்து அவ்ளோ பாராட்டுனாங்க. ஏன்னா அந்த பிள்ளைங்க அவ்ளோ அர்ப்பணிப்பு உணர்வோட, கடமை உணர்வு, ஹார்ட் வொர்க், டெடிகேஷன் அத அந்த வெற்றி கோப்பை மட்டுமே இலக்காக வச்சு அவ்ளோ இது பண்ணி அந்த பிள்ளைங்க வந்து ஜெயிச்சு எடுத்துட்டாங்க. அது அவ்ளோ பெருமைப்பட்டுருந்த அதே நாள்ல தான் இவ்வளவு கேவலமான, அருவருக்கத்தக்க கொடுமையான ஒரு செயல் வந்து நம்முடைய நாட்ல வந்து நடக்குது. அப்போ கல்லூரி இங்க இப்ப சமீப கடந்த ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பு இங்க அண்ணா யூனிவர்சிட்டியில அ ஒரு பெ- பெண் மேல பாலியல் வன்கொடுமை நடந்தது. இந்த கல்லூரி மாணவிகள் மேல, குழந்தைங்க மேல இப்படி எல்லா தரப்பு பெண்கள் மேல இப்படி பாலியல் வன்கொடுமை நடக்குது. ஒரு அற்ப சந்தோஷத்துக்காக இந்த வெறி பிடிச்ச மிருகங்கள் வந்து இப்படி மாறுறாங்க. இந்த மனப்போக்கு இந்த ஆண்களுக்கு ஏன் இப்படி ஒரு வக்கிரம்? இந்த ஒரு ஒரு கொடூரமான ஒரு எண்ணம் எதனால இவங்களுக்கெல்லாம் வருது இந்த கயவர்களுக்கு?
அதுதான். அதாவது நான் ஏற்கனவே உங்கள்ட்ட இப்ப சொன்னது தான். என்னன்னா பெண்கள வந்துட்டு ஒரு வந்து ஒரு போதை பொருளாவும், ஒரு காம பொருளாவும் அப்படிதான் பார்க்குறாங்க ஆண்கள். அதே மாரி வந்துட்டு இன்னைக்கு வந்து பெண்கள், ஆண்கள்லாம் வித்தியாசம் கிடையாது. அந்த அறிவிலயும், திறமையிலயும் ஒண்ணும் வித்தியாசம் கிடையாது.
ம்.
அவங்க வளரக்கூடிய சூழ்நிலைகள், அவங்க பெற்றோர்கள் அவங்கள வந்துட்டு கொ- ந- இந்த இந்த சமுதாயத்தில அவங்கள கொண்டு வரக்கூடியது, மேல கொண்டு வரக்கூடிய படிப்பு, மித்த விளையாட்டு, அவங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு சொல்லிட்டு, அத வந்து கண்டுபிடிச்சு அவங்க அப்பா, அம்மா ஒரு சில அப்பா, அம்மா அவங்க கொண்டாந்துடுறாங்க. மேல கொண்டாந்துடுறாங்க. அதனால வந்து இந்த சமுதாயத்தில வந்துட்டு இது வித்தியாசம்லாம் கிடையாது. பெண், ஆண் அங்கலாம்.
ம்.
பெண்ணுக்கு ஒரு வேலைன்னா, ஒரு ஆணுக்கு ஒரு வேலை. இப்போ ஆண்கள் செய்ய முடியாத வேலைன்னா, அந்த காலத்தில வந்துட்டு ம் ஆதி காலத்துல வந்துட்டு இப்ப வந்து கனிகள் எல்லாம் சாப்பிடும்போது, ஆண்கள் வந்துட்டு மரத்துல ஏறி பறிச்சுட்டு வருவாங்க.
ம். ம்.
ஆனா பெண்களும் பறிக்கலாம்.
ம்.
ஆனா குழந்தை, க பிரெக்னன்சி, அந்த குழந்தை பிறந்தது, உடல் அந்த மாரி வந்துட்டு அவங்களுக்கு வீக்கா இதனால தான் வந்துட்டு அவங்களால ஆணுக்கு நிகரா வந்துட்டு அந்த வேலைகள பண்ண முடியல.
ம். உடல் ரீதியாக.
அதனால சம்பார்த்தனைங்கிறது வந்துட்டு ஆணுக்கு போயிடுச்சு.
ஆமா.
குழந்தை பெற்று அந்த குழந்தைங்கள வளர்க்கிறது பெண்ணுக்கு வந்துருச்சு.
பெண்களுக்கு. ம்.
வீட்ல இருக்கணும். அதையே ஒரு காரணம் காட்டி, அந்த பெண்ணால முடியாது. அந்த பெண் வீட்டில தான் இருக்கணும். அவ ஒரு குழந்தை பெக்கிற மிஷினா இருக்கணும்.
ஆனா என்னதான் நீங்க சொன்னாலும், இன்னைக்கு வந்து பெண்கள் கேரளாவுல பார்த்தீங்கன்னா, பனைமரத்துல, தென்னை மரத்துல ஏறுறாங்க. சுக்கோய் போர் விமானத்துல பறக்குறாங்க. நம்முடைய கடந்த ரெண்டு நாளுக்கு முன்பாக நம்முடைய அ ஜனாதிபதி அ மாண்புமிகு திரௌபதி முர்மு அவர்கள் கூட ரஃபேல் அந்த போர் விமானத்துல பறந்தாங்க. சோ இப்படி பெண்கள் ஆணுக்கு பெண் இளைப்பில்லை காணென்று கும்மியடின்னு பாரதி சொன்னது போலயே, எல்லா துறைகளையும், எல்லா கலைகளையும், எல்லா திறமைகளையும், எல்லா வேகத்திலையும், விவேகத்திலையும் பெண்கள் வந்து இன்னைக்கு அப்படி இருக்கும் பொழுது, இது மாரி கயவர்கள் இப்படிப்பட்ட coimbatore மாரி இடத்துல, இப்படிப்பட்ட இந்த அநீதி பண்றதுக்கு இன்னும் பண்ணிட்டே இருக்காங்களே! அப்ப சட்டங்கள் வந்து சரியில்லையா? என்னோட கேள்வி அதுதான்.
இல்ல, இல்ல. இப்போ நம்ம சுனிதா வில்லியம்ஸ் மேடத்துலருந்து ராக்கெட்ல பறக்குறாங்க. இன்னைக்கு பைலட்டா இருக்காங்க. இன்னைக்கு ட்ரெயின் வந்துட்டு ஓட்டுறாங்க.
ம்.
லாரி ஓட்டுறாங்க. ஆட்டோ ஓட்டுறாங்க. ஆண்கள் எல்லாம் என்னெல்லாம் பண்ணாங்களோ, அத பெண்கள் இப்ப பண்றாங்க.
ஆமா.
ஆனா எ பெண்கள் வந்து சளைத்தவர்களே கிடையாது. அவங்களால முடியாத காரியங்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த சமுதாயம் வந்துட்டு அவங்கள வீக்கர் செக்ஸ்ன்னு பார்த்து ஒதுக்கி வைக்கிறது தானே தவிர, ஆனாலும் இன்னைக்கு இந்த பாலியல் வன்கொடுமை இந்த coimbatore ல நடந்தது. இது மாரி வந்து அ என்னன்னா, என் என்ன பொறுத்தவரையும் சில சமயத்துல பெண்களும் வந்துட்டு காரணமா இருக்கிறாங்க.
ம்.
அ இந்த இன்னைக்கு இந்த இன்சிடென்ட்ட பொறுத்த வரையும், ஒரு ஒரு பெண் வந்துட்டு தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்றதுக்கு அந்த பெண்ணால தான் முடியும்.
ம். ம்.
அவளுக்கு பாதுகாப்பு அந்த பெண் தான்.
ம்.
அவளுக்கு வந்து பாதுகாப்பு.
இல்ல அது நம்ம அது வந்து அ தொடர்ந்து நம்ம அத பேசுவோம். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த பாலியல் வன்கொடுமைக்கு பெண்கள், அ கல்லூரி மாணவிகள், பள்ளி மாணவிகள் இவங்கலாம் நெறைய வ ஆளாக்கப்படுறாங்க. இது வந்து நெறைய தொடர்ந்துகிட்டே இருக்கு. இவ்வளவு சட்டங்கள் இருக்கு.
இல்ல.
ஆ இவ்வளவு கொடு அதாவது ஆயுள் தண்டனை, மரண தண்டனை இப்படிப்பட்ட சட்டங்கள் எல்லாம் இருக்கு.
அது அதுதான் அதுதான். கட்டாயம், கட்டாயம். இல்ல, இல்ல.
இப்படி இருந்தும் என்ன மாரியான சட்டங்கள் மக்களுக்கு முதல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தும்?
இல்ல. இப்போ ஆஸ் எ நான் ஆஸ் எ போலீஸ் ஆபிசர் இப்ப வந்திருக்கக்கூடிய புதிய சட்டங்கள் இன்னைக்கு வந்துட்டு பாரதிய நியாய சங்கீதா அ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ இதுல வந்து பாரதிய நீதி சட்டம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரொம்ப அதாவது பெண்களுக்குன்னு தனியா ஃபுல்லா.
ம். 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 ம்.
ஏன்னா முன்னாடி நான் ஐபிசில அதாவது இந்திய தண்டனை சட்டத்துல அ அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், பெண்களுக்கு இருக்கும்.
ம். ம்.
அ வந்து அ விட்டு விட்டா இருக்கும். இப்ப இப்ப த்ரீ செவன்டி சிக்ஸ் அ உங்களுக்கு ரேப்புன்னு சொன்னா த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் மொலஸ்டேஷன் வரும். இப்போ அ இ- இந்த இந்த சட்டம் என்னன்னா, அ செக்ஷன் அறுபத்தி மூணுல இருந்து பிரிவு அறுபத்தி மூணுல இருந்து நூத்தி நாற்பத்தஞ்சு வரையும் அப்படியே கம்ப்ளீட்டா பெண்களுக்கு மட்டும் கிரைம் அகைன்ஸ்ட் விமன் தான்.
ம். ம். ம்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு உள்ள டெஃபனிஷன்ஸ் தண்டனை தான்.
ம்ஹ்ம். ம். ம், ம்.
இப்ப இந்த கூட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு, இந்த கேங் ரேப்க்கு இப்ப அந்த பாரதிய நீதி சட்டத்துல என்னன்னா, பிரிவு எழுபது கும்பலால் கற்பழிக்கப்படுவது.
ம். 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 ம், ம். ம்.
இது வந்து கேங் ரேப்.
ஓகே.
இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பெண்ணை ஒருவர் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் கும்பலாக கூடி பொது எண்ணத்துடன் கற்பழித்திருக்கும் போது அவர்களில் ஒவ்வொரு நபரும் கற்பழிப்பு குற்றம் புரிந்தவராவார்.
ம். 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 ம்.
தனித்தனியா இப்ப மொத்தமா தண்டனை கொடுக்கறதுல ஒவ்வொருத்தருமே அது வந்து அந்த கூட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு தனித்தனியா அவங்களுக்கு தண்டனை.
ம்.
அது மரண தண்டனையோ இல்ல என்ன தண்டனை, மரண தண்டனை கிடையாது, அவங்களுக்கு வந்து லைஃப் கன்விக்ஷன் உண்டு.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
அது தண்டனை தனித்தனியா.
மரண தண்டனை கிடையாது அப்போ.
மரண தண்டனை கிடையாது.
ம்ஹ்ம்.
ஏன்னா மரணம் அந்த பொண்ணை ரேப் அண்ட் மர்டரா இருந்தா மரண தண்டனை வரும்.
ஓ!
இப்ப அந்த பொண்ணு உயிரோட இருக்காங்க, ரேப் மட்டும்தான்.
ம்ஹ்ம். ம்.
கரெக்டுங்களா? அதுல அத்தகைய குற்றம் புரிந்தவர் இருபது ஆண்டுகளுக்கு குறையாமல் கடுங்காவல் சிறை தண்டனை, ஆனால் ஆயுள் சிறை தண்டனை வரையில் விதித்து தண்டிக்கப்படுவார்.
ம். ம்.
இப்போ இருபது ஆண்டு, சப்போஸ் ஒருத்தன் வந்து இருபது ஆண்டு தான் உயிரோட இருப்பான் அப்படின்னாலும், இல்ல ஒரு கிழவனா இருந்தாலும் வயசானவனா அதுல இருந்தாலும் அவன் சாகுற வரையும் சிறையில இருக்கணும்.
ம். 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 ம்.
அப்படிதான் இந்த தண்டனை சட்டம் சொல்லுது.
ஆனா இதே இருபது வயசு இது முப்பது வயசுல உள்ளவங்க இது போனா இருபது வருஷத்துல ஐம்பது வயசு நாற்பது வயசுல வந்துருவாங்களே! இருந்தாலும் அவங்க திருந்தி வருவாங்களா?
இல்ல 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 இப்ப இருபது வயசுல நீங்க போறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் அவன் இளமை காலமெல்லாம் அங்க போயிடும். அதுவும் இது கடுங்காவல் தண்டனை.
ம். ம்.
கடுங்காவல் தண்டனைனா அங்க வேலை செய்யணும், கடுமையா வேலை கொடுப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்ட் சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து சாதாரணமா எந்த வேலையும் இருக்காது.
ம்.
இது வந்துட்டு ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட்னா கடுமையா வேலை கொடுப்பாங்க.
ம். ஓ!
அவன் அங்கேயே சுப்பிரமணிய சிவா அவங்க எல்லாம் போயிட்டு குஷ்டரோகியா திரும்பி வந்தாங்க.
ம்.
அதுக்கு காரணம் என்னன்னா அங்கதான் ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட்.
ஆமா, ஆமா. ஓ!
ஏன்னா அந்த தோல் பதனிடும் போது அந்த உப்பு அவங்க தோலை வந்து அது அந்த இது பண்ணும்போது தோ ஆமா அந்த தோலெல்லாம் பதப்படுத்தும் போது அவங்க அங்க குஷ்டரோகியா திரும்பி வந்தாங்க.
ம். தோல்லாம் அரிச்சிரும் அப்படியே. ம். ம்.
அதுதான் அந்த ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட்.
ஓகே.
அதே மாதிரிதான் ரிகரஸ் இம்ப்ரிசன்மெண்ட்ல அங்க வேலை கொடுப்பாங்க, கடுமையா இருக்கும்.
ம். ம்.
அந்த தண்டனை கொடுக்குறாங்க. அதே மாதிரி இதுல வரையறை சொல்லியிருக்கிறாங்க, அத்தகைய அபராதம் பாதிக்கப்பட்ட பெண்ணின் மருத்துவ செலவுக்கும் மறுவாழ்வுக்கும் ஈடு செய்யும் வகையில் நியாயமானதாகவும் போதுமானதாகவும் இருக்க வேண்டும்.
ம். ம். ம்.
அந்த பெண்ணுடைய மறுவாழ்வுக்கும் அவன் கொடுக்கக்கூடிய அபராத தொகை, இப்ப நீதிமன்றத்துல அவங்க அபராத தொகை வந்து அந்த பொண்ணுடைய மெடிக்கல் செலவு கொடுக்கணும்.
ம். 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 ம்.
இரண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, பதினெட்டு வயதுக்கு கீழுள்ள ஒரு பெண்ணை ஒருவர் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் கும்பலாக கூடி பொது எண்ணத்துடன் கற்பழித்திருக்கும் போது அந்த நபர்களில் ஒவ்வொரு நபரும் கற்பழிப்பு குற்றம் புரிந்தவராவார்.
ம். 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 ம்.
அத்தகைய குற்றம் புரிந்தவர் ஆயுள் சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்படுதல் வேண்டும்.
ம்.
ஏன்னா பதினெட்டு வயசுக்குள்ள மைனர்களை இந்த மாதிரி ரேப் பண்ணும் பொழுது இந்த தண்டனை ஆயுள் சிறை தண்டனை என்பது அவரது இயற்கையான வாழ்நாளில் மீதி இருக்கும் காலம் வரையில் சிறையில் இருக்க வேண்டும் மற்றும் அவர் அபராதம் விதித்து தண்டிக்கப்படுதல் வேண்டும் அல்லது இரண்டும் விதித்து தண்டிக்கப்படுதல் வேண்டும்.
ம். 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 ம்.
அத்தகைய அபராதம் பாதிக்கப்பட்ட பெண்ணின் மருத்துவ செலவுக்கும் மறுவாழ்வுக்கும் ஈடு செய்யும் வகையில் நியாயமானதாகவும் போதுமானதாகவும் இருத்தல் வேண்டும்.
ம். ம். ம்,
இந்த உட்பிரிவின் கீழ் அபராதம் எதுவும் விதிக்கப்பட்டால் அதனை பாதிக்கப்பட்டோருக்கு செலுத்துதல் வேண்டும்.
அப்போ இந்த சட்டத்துல இவங்க குடுக்குற அபராதம் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மருத்துவ செலவுக்கு, அவருடைய வாழ்வுக்கு தேவையானதாக, போதுமானதாக இருக்கணும்னு ஒரு விஷயங்கள் இருக்கு. சோ இத வச்சுட்டு இத நம்ம அப்படி பணத்த குடுத்தெல்லாம் நம்ம என்ன வேணா பண்ணலாம். இந்த சட்டத்தை எல்லாம் பெருசா மதிக்காமலே தான் இவ்வளவு தூரம்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே.
இல்ல, இல்ல, இல்ல. இவ்வளோ விகரஸா வந்துட்டு, இவ்வளோ வந்துட்டு சீரியஸா ஒரு இருபது ஆண்டு வாழ்நாள் முழுசும் நம்ம சிறையில தான் கழிக்கணும்.
ம். ம்.
ஒரு சின்ன ஒரு வினாடி சந்தோஷம்.
ம்.
ஒரு சின்ன தவறுக்கு, ஒரு சின்ன வந்துட்டு ஒரு விஷயம்.
ம். ம்.
இது வந்துட்டு எத்தன நிமிஷம் இது அவனுக்கு வந்து இன்பம் இருக்குன்னு தெரியாது.
ம். ம்.
ஆனா, அவன் வாழ்நாள் முழுசும் சிறையில இருக்கணும். அதுக்கு பிறகு அவன் எந்த பொண்ணையும் தொடவும் முடியாது, பார்க்கவும் முடியாது, திருமணம் இருக்காது, அவனுக்கு குழந்தை குட்டி இருக்காது. அதையெல்லாம் நீங்க நினைக்கும் பொழுது, அது நீ இந்த தண்டனை வந்து சிறை தண்டனைங்கிறது வந்து இருபது ஆண்டுகள் ஒருத்தன் இருக்கிறான்னா, அவன் உள்ளுக்குள்ளேயே இருக்கிறான்னு சொன்னா, அவன் உறவுகள பார்க்க முடியாது.
ம். ம். ம்.
அவன் இந்த உலகத்துல பிறந்ததுக்கே அர்த்தம் கிடையாது.
அப்ப இவ்ளோ சட்டங்கள், தண்டனைகள்லாம் இருந்தும் இந்த நாட்டுல வந்து இந்த இந்த இது மாரி கூட்டு பாலியல் வன்கொடுமை, ப பாலியல் வன்கொடுமை இதெல்லாம் குறையலையே மேடம்.
இல்ல. அது என்ன சொல்றாங்க, இந்த மாரி சட்டங்கள்லாம் இருக்குன்னு அவனுக்கு தெரியல.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவனுக்கு, நான் எனக்கு சட்டமே தெரியல.
ம்.
நான் ஒரு பொண்ண தொட்டேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
இந்த மாரி சட்டங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு, அவனுக்கு தெரிந்து ஒரு நிமிஷம் அவன் யோசனை பண்ணி பார்த்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் இந்த மாரி வேலைய பண்ணவே மாட்டான்.
ம். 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 இப்ப அந்த சட்டத்த வந்து அவனுக்கு தெரியலன்னு நம்ம சொல்றோம். ஆனா அவன் தெ அவன் தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள வழி உள்ள அவன் வந்து நியூஸ பார்க்க மாட்டான். ஒரு செய்திய பார்க்க மாட்டான். இந்த சட்டங்கள் இருக்குன்னு அவன் தேடி போய் இது பண்ண மாட்டான். அந்த டைம்ல பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அவனுக்கு தோன்ற உணர்வு அவன் செய்யறான், முடிக்கிறான், எல்லாத்தையும் பண்றான். இந்த இது வந்து அவன் மனசு ம அதாவது அவனுடைய மன ஓட்டம். அதாவது பெண்களை வந்து போகப் பொருளா பார்க்கிற அந்த ஒரு மனப்பான்மை. இப்ப coimbatore ல முக்கியமான ஒரு சிட்டி. அந்த இடத்துல வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான்.
இல்ல, நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு புரியுது.
இந்த குற் இது ஒரு நிமிஷம் மேடம். இந்த இதுல கூட மூணு பேர் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. coimbatore அவங்க அவிநாசிய சேர்ந்தவங்க. coimbatore ல தங்கி பதினஞ்சு வருஷமா வேலை செஞ்சவங்க. இவனுங்க ரெண்டு பேருமே கொலை, கொள்ளை சம்பவங்கள்ல ஈடுபட்ட குற்றவாளிகள் ஜாமீன்ல வந்திருக்காங்க. சோ ஏற்கனவே இது மாரி நெறைய குற்றங்கள் செஞ்சு இவனுங்க தான் திருப்பி வந்து இந்த மாரி பண்றாங்க. அப்போ சட்டத்துல வந்து குறைபாடு இருக்கு. நம்ம நாட்டுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இன்னும் இல்ல அப்படின்னு தானே எடுத்துட்டு போ முடியும்.
இல்ல, இல்ல. அதாவது நீங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, அவனுங்கலாம் புரொஃபஷனல் அஃபண்டர். இப்போ வந்துட்டு இப்போ ஒரு வீட்ல வந்துட்டு அவன் இப்ப ரவுடின்னு சொல்றோம் நம்ப. நெறைய வந்து கூலிப்படை இருக்கிறான். அவன் கொலை பண்றத அவனுக்கு தொழிலா வச்சிருக்கான்.
ம்.
அ அ அந்த மாரி வந்துட்டு அவன் வளரக்கூடிய சூழ்நிலை. இப்போ ஒரு மனிதன் வளர்றான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு நல்ல குடும்பத்துல, நல்ல பெற்றோர்ட்ட, நல்ல போதனையோட, நல்லா வளர்றவன் படிச்சு, அவன் வந்து ஒரு நியாயமானவனா வளருவான்.
ம்.
இப்போ இன்னைக்கு ரவுடிஸ் இவன் வந்துட்டு ரவுடிசம் பண்றான். இவன் வந்து குண்டர்கள் தடுப்பு சட்டத்துல நம்ம போடுவோம்.
ம். ம்.
இவனுக்கு தொழிலே இதுதான். அவன் வந்து புரொஃபஷனல் அஃபண்டர். இவன் சின்ன பிள்ளையிலேருந்து என்ன பண்ணுவான், இந்த மாரி வந்துட்டு தொழில் பண்றதுக்கு, இவன் ஏதாவது ஒரு சூழ்நிலையில இந்த மாரி குற்றவாளிகளோட சேர்ந்துருவான் இவன்.
ம். ம்.
இந்த கிரிமினல்ஸோட.
ம்.
இப்ப இவனுங்க எல்லாமே மூணு பேர் ரிலேட்டிவ்ஸ்ன்னா, இவனுங்க ரிலேட்டிவ்ஸ் ஆல்ரெடி வந்துட்டு இந்த தப்புகள இவனுங்க பண்ணியிருக்கிறானுங்க.
ம். ம்.
இப்போ என்னன்னா, இவனுங்க இவன் இவன் கொலை, கொள்ளை, வழிப்பறி, பெண்கள கற்பழிக்கிறது, அதே மாரி கு குண்டு கலாச்சாரம், குண்டு வந்து செய்யறது, வெடிகுண்டு வெடிகுண்டு செய்தது, வெடிகுண்டு வீசுறது, போதைப் பொருட்களை கடத்துறது, போதைப் பொருட்களை விற்பது, சாப்பிடுவது, இந்த மாதிரி பல வந்துட்டு கட்ட பஞ்சாயத்து, அப்புறம் இந்த மாதிரி ரவுடிசம் பண்ணி வீடை காலி பண்றது, இது எல்லாம் குண்டர் தடுப்பு சட்டத்தில் நாங்க பிரிவென்டிவா போடுவோம்.
ம். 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 வெடிகுண்டு கலாச்சாரம். ம். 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 ம்.
எங்களை பிரிவென்டிவ் அரெஸ்ட்ல பண்ணுவோம். ஒரு வருஷம் ஜெயில்ல இருக்கணும்.
ம். ம்.
இப்போ இந்த மாதிரி ஆட்கள் தான் இந்த வேலையை செய்வாங்க. ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க, ஒரு நல்ல குடும்ப மனுஷன் வந்து இந்த பண்ணவே மாட்டான்.
ம். ம். ம்.
இவன் ப்ரொஃபஷனலி அவன் சின்ன சின்ன பிள்ளையில இருந்து ஒரு விரக்தியா அந்த சமுதாயத்துல வளர்ந்திருப்பான்.
ம்.
இவனுக்கு நல்ல ஒரு அன்பு கிடைச்சிருக்காது, நல்ல அப்பா அம்மா இருந்திருக்க மாட்டாங்க, ஒருவேளை அப்பா அம்மா இம்மாரலா இருந்திருப்பாங்க.
ம். ம். ம்.
இவனுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லவங்களா இருக்க மாட்டாங்க, வேலை வெட்டி இல்லாம தெரிஞ்சிருப்பான், அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, சிங்கிள் பேரண்ட்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி பயலுங்களை வந்து இந்த சமூக விரோதிகள் யூஸ் பண்ணிப்பாங்க.
ம்.
அது ஏன்னா இப்படி வந்துட்டானா இவனுக்கு பணம் கிடைக்கும், நல்ல பெண்கள் கிடைக்கும், இவனை இன்னும் இல்ல இல்ல ஏ- ஏன்னா இப்ப நீங்க இல்ல இல்ல அப்படி இல்ல பாலியல் ஆமா ஏற்கனவே வந்துட்டு இப்ப எப்படி அவன் இப்ப சின்ன திருடனா பெரிய திருடனா மாறுவான்.
ம். ம். இல்ல இப்போ பாலியல் குற்றத்துல ஈடுபடுறவங்களுக்கு பணம் கிடைக்கும், அது அப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஆ. ஆ.
நீங்க வந்து இப்ப சிறைச்சாலையில போட்டோம்னா அவன் எப்படி பிளான் பண்ணி அடுத்தது பண்ணுவாங்க.
ம். ம்.
அதுல இருக்கக்கூடிய இல்ல இல்ல பொள்ளாச்சி விட்டுருங்க.
இப்ப பொள்ளாச்சியில நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா, இது மாரி கிடையாது. அ அது மாரி நட் நண்பர்களுக்குள்ளேயே இப்படி.
இல்ல இந்த இவங்களுக்கு சொல்றேன். இப்ப இவங்கள பத்தி நீங்க என்ன சொன்னீங்க?
ம்.
இவன் திருடுறான், இவன் வந்து கொலை பண்ணிட்டான், இவனை கண்ட்ரோலே பண்ண மாட்டாங்க.
ம். ம். நெறைய கேஸஸ் இருக்கு. ஆமா. ம்.
அப்போ அப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, இவன் இப்ப திருடுறான்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்ப இவன் திருடுறதை பாக்குறதுக்கு சாட்சி சொல்றதுக்கு முன் வரணும்.
ம்.
வரமாட்டாங்க, சாட்சிகள் வரமாட்டாங்க.
ம்.
இப்போ கோர்ட்ல வந்துட்டு சாட்சியத்தின் அடிப்படையில தான் அ- அ- வந்து அவனுக்கு கன்விஷன் கொடுப்பாங்க.
ம். ம்.
அது இம்மிடியேட்டா நடக்காது.
ம். ம்.
இப்போ வந்துட்டு ஏன்னா ஒரு அக்யூஸ்ட் ஆஜராகலைன்னாலும் கேஸ் அடுத்த வாய்தா போட்டுருவாங்க தள்ளி.
ம். ம்.
கரெக்ட்டுங்களா?
ம்.
இப்படியே புரலாங் பண்ணிட்டே இருக்கும் கேஸ்.
ம். ம்.
நாலு வருஷம் அதுக்குள்ள சாட்சிகள் வந்து மறந்தே போயிடுவாங்க சம்பவத்தை.
ம்.
அக்யூட்டல் ஆயிடும்.
ம்.
சந்தேகத்துக்கு இடமில்லாம இந்த வந்து குற்றம் நிரூபிக்கப்படலை, அதனால விடுதலை ஆகுறான், விடுதலை ஆயிடுவான்.
ம். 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 ம்.
தொண்ணூறு நாட்களுக்குள்ள வந்துட்டு சார்ஜ் ஷீட் போடணும். பத்து ஆண்டுகளுக்கு மேல உள்ள தண்டனை உள்ள கேசஸ்ல, அது ரேப்பா இருந்தாலும் இல்ல மர்டர் கேஸா இருந்தாலும்.
ம். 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 ம்.
அப்போ இவனை வந்துட்டு தொண்ணூறு நாட்களுக்குள்ள சாட்சியம் கிடைச்சிருக்காது, சாட்சிகள் இருக்க மாட்டாங்க, சார்ஜ் ஷீட் போட முடியாது.
ம். ம்.
அப்ப பெயில்ல வந்துருவான்.
ம். ம்.
அடுத்த அந்த வேலையை பண்ணுவான்.
ம்.
அவனுக்கு வந்துட்டு அவனுக்கு யாரும் வேலை தர மாட்டாங்க. அவன் திருடன் கொலைகாரன்னு சொன்னான், அவனுக்கு இதான் தொழில்.
ம், ம். ம். ம்.
அடுத்த கூலிப்படை அடுத்தவனை வெட்டுவான், பணம் வரும், அவன் வாழ்வான்.
இப்ப என்னோட கேள்வி ம்.
இல்ல இல்ல இது ரேப்லாம் நடக்கும், பல பெண்களை கல்யாணம் பண்ணி விட்டுருவான்.
ம்.
இத மாதிரி வந்துட்டு டிலே ஆஃப் the வந்துட்டு உங்களுக்கு அந்த என்னது பனிஷ்மெண்ட் கோர்ட்ல.
ம். ம்.
இப்ப நாங்க கேஸ் தான் போட முடியும், அக்யூஸ் தான் அரெஸ்ட் பண்ண முடியும்.
ம்.
நாங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள யாரையும் வச்சிருக்கவே முடியாது.
ம். ம்.
உடனே மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல நம்ம கொண்டு போய் அவங்களை ஜுடிஷியல் கஸ்டடி கொடுத்துருவோம்.
ம். ம்.
ஃபிஃப்டீன் டேஸ் ரிமாண்ட் பண்ணுவாங்க. ஏன்னு சொன்னா இவன் வெளியில வந்து சாட்சிகளை கலைச்சிருவான் அப்படிங்கிறதுக்காக அவனை அங்கேயே உள்ளே வச்சிருவாங்க.
ம். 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 ம்.
அதுக்கும் பிறகு வந்துட்டு நம்ம வந்து போலீஸ் கஸ்டடி வேணும், இல்ல இவன் தேவைன்னா இல்லாட்டினா வெளியில விட்டுருவாங்க இந்த மாதிரி ஆட்களை.
ம். ம். ம்.
அப்ப வெளியில வரும்போது அதுதான் அவனோட தொழில். ஏன்னா ஒரு வாட்டி கொலை பண்ணிட்டான்னா அவனுக்கு இவ்வளவுதானே. அது ஒரு
அ மேடம் நீங்க வந்து இப்ப சட்ட ரீதியா இப்ப நீங்க நெறைய விஷயங்கள வந்து உங்களுடைய அ உங்களுடைய ம்.
இல்ல இந்த குற்றவாளிகள் இந்த குற்றவாளிகள் ஏற்கனவே மர்டர் கேஸ் அக்யூஸ்டு, அவன் திருடு திருட்டு கேஸ் அக்யூஸ்டு, அவனுக்கு வந்துட்டு போதைப் பொருளுக்கு வந்துட்டு அடிமையானவன்.
ம். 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 ம்.
இன்னைக்கு ஒரு தனியான இடத்துல ஒரு போதைப் பொருளை சாப்பிடுறவனுக்கு அவன் ஒரு பெண்ணு வந்துட்டு இன்னொரு ஆணோட அவங்க எந்த சூழ்நிலை இருந்தாங்க, அவன் எப்படி பார்த்தான்னு தெரியாது.
ம். ம். அப்ப இந்த மாரி குற்றவாதத்துல ஈடுபடுறவங்க எல்லாம் அப்படிப்பட்டவங்க தான் ஈடுபடுறாங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல இல்ல அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
சரி.
அந்த எண்ணம் போதைப் பொருள் இருக்கும்போது அவனுக்கு வந்துட்டு ஏற்கனவே ப்ரொஃபஷனல் அஃபண்டர், அவனுக்கு சட்டமும் தெரியும், ஜெயிலும் தெரியும், கோர்ட்டும் தெரியும்.
ம். ம். ம்.
அவன் என்ன பண்ணுவான், இந்த பொண்ணை நம்மளும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஏன்னா இந்த பொண்ணு அவனுக்கு யாருன்னு தெரியாது, அது ப்ராஸ்டியூஷன் பொண்ணா.
ம். ம்.
ஏன்னா இந்த பதினோரு மணிக்கு இந்த ஒரு தனி ஆளோட இப்படி இந்த காட்டுக்குள்ள இருக்காளே, ஒருவேளை அவளை நம்மளும் யூஸ் பண்ணிப்போம்னு சொல்லிட்டு அட்ட அட்டன் பண்ணிருக்கிறான்.
ம். ம். ம்.
அட்டன் பண்ணும்போது இவன் வந்து பாய் ஃப்ரெண்டு கார் எடுத்துட்டு போயிருக்கான் போல இருக்கு.
ம். ம்.
அதை தடுத்து நிறுத்தி தான் அவங்க அந்த கத்தியெல்லாம் கண்ணாடி வெட்டி அவளை இழுத்துருக்காங்க. இவ காலேஜ் ஸ்டூடெண்ட், அவனுக்கு தெரியாது.
ம். ம்.
அவனுக்கு வேண்டிய ஒரு ப்ராஸ்டியூட்னா அவன் என்ஜாய் பண்றான், நம்ம கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணணும்னு அந்த மாதிரி கூட அவன் நினைச்சிருக்கலாம்.
ம். ம். அந்த மாரி
அவன் போதை பொருள் இதுக்குனால அவனுக்கு கொஞ்சம் கூட இந்த மாதிரி வந்துட்டு தாட்ஸ் தான் வரும்.
இப்போ என்னோட கேள்விய வந்து நான் திரும்ப உங்ககிட்ட கேட்க என்ன நீங்க வந்து சட்ட ரீதியாக நீங்க வந்து அ முப்பது, முப்பத்தாறு ஆண்டுகள் நீங்க வந்து காவல்துறையில பணியாற்றிய அனுபவத்தின் அ முப்பத்தி ஏழே கால் ஆண்டுகள் காவல்துறையில் பணியாற்றிய அனுபவத்தின் அடிப்படையில நெறைய விஷயங்கள நீங்க சொல்றீங்க.
நான் முப்பத்தி ஏழே கால் வருஷம்.
உங்களுடைய சட்ட ரீதியா நீங்க சொல்றீங்க. அ எனக்கு நான் அது பக்கம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுர்றேன். இப்போ நம்ம தமிழ்நாட்ல கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இருநூற்று பதினேழு பாலியல் வன்கொடுமை குற்றங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. கடந்த நான்கு ஆண்டுகள்ல பதினெட்டாயிரத்து இருநூறு பாலியல் வன்கொடுமை கேஸ்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அ எதிர்க்கட்சிகள் வந்து ஆளுங்கட்சிய வந்து குற்றம் சாட்டுறாங்க. என்னோட கேள்வி இவ்வளவு அதிகமான எண்ணிக்கை. நீங்க வந்து இப்ப இருபது வருஷம் ஜெயில் தண்டனை இதெல்லாம் இருக்குன்னு சொன்னாலும், இவ்வளவு கு- தண்டனைகள்லாம் இருந்தாலும், இவ்வளவு அதிகமான எண்ணிக்கையில வந்து நம்ம நாட்ல பாலியல் வன்கொடுமை எல்லாம் நடக்கிறத பார்க்கும் பொழுது, கல்வி சரியில்லையா அந்த மக்களுக்கு? இல்ல சமூகம் சரியில்லையா? இல்ல பெண்கள் மீதான அவங்களுடைய எண்ணம் சரியில்ல, அவங்க வளர்ப்பு சரி நீங்க வந்து வளர்ப்பு சரியில்லன்னு சொன்னீங்க. அப்போ அ எல்லா வீட்லயும் மோஸ்ட் ஆஃப் the இடத்துல வந்து இது மாரி நடக்கும்போது, அதிகப்படியான எண்ணிக்கையில வந்து வளர்ப்பு சரியில்ல அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல இந்த போதை, மது, இந்த கெஞ்சா, இது மாரி ட- மெத்தாம்பெட்டமைன், ஹெராயின் இது மாரி வஸ்துக்கள் எல்லாம் ஈடுபடுத்துறவங்க வீட்ல உள்ளவங்க, அந்த பிள்ளைங்கள சரியா கவனிக்காம, அந்த பிள்ளைங்க வந்து ரொம்ப துன்பத்துக்கு அவங்க இது மாரி அ தொல்லைகளுக்கு ஆளாகி அவங்க இந்த மாரி மாறி போயிட்டாங்களா? அப்ப இது யாரோட தப்பு? அரசோட தப்பா? சமூகத்தோட தப்பா? வீட்ல பெற்றோர்களோட தப்பா? என்னோட கேள்வி அதுதான்.
ஃபர்ஸ்ட் பேசிக்கா பெற்றோர்கள் தப்பு தான்.
ம்.
ஏன்னா ரெண்டாவது இப்ப நடந்த சம்பவம் நீங்க நிர்பயா எடுத்துக்கோங்க, அந்த மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் கல்கத்தா எடுத்துக்கோங்க, அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்துக்கோங்க, coimbatore எடுத்துக்கோங்க, இந்த இப்ப இப்ப நடந்த சம்பவம் எல்லாமே பிள்ளைங்க ஹாஸ்டல்ல இருந்திருக்காங்க. அப்பா அம்மா விட்டு தனியா இருந்தவங்க தான் அவங்கெல்லாம்.
ம். ஓ!
அவங்க அப்பா அம்மா கூட கிடையாது.
ம், ம்.
அப்பா அம்மா எப்ப போற எப்ப வரேன்னு சொல்லிட்டு நிச்சயமா கண்காணிச்சிருப்பாங்க.
ம்.
அவங்க என்னன்னு கேட்டிருப்பாங்க குழந்தைய.
ஆமா.
இதுங்களெல்லாம் தனியா படிப்புக்கு வெளியில அனுப்பி அப்பா அம்மாவே கண்காணிப்புல இல்ல இவங்கெல்லாம்.
ம். கண்டிப்பா.
அப்ப இவங்க என்ன பண்றாங்க, ஒரு பாய் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு புடிச்சுக்கிறாங்க. இந்த இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி பார்த்துட்டு அவன் எவனே தெரியாது.
ஃபேஸ்புக். ம்.
இப்போ உறவு கிடையாது, இல்ல ஒ- ஒரு ஸ்கூல்ல காலேஜ்ல படிச்ச ஒரு அவனுடைய கொலீக்கு கிடையாது, அவன் அவனோட கிளாஸ்மேட் கிடையாது.
ம். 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 ம்.
இப்படி தெரியாதவனை எவனோ ஒருத்தனை இந்த இந்த மாதிரி இந்த இன்ஸ்டாகிராம், இந்த Facebookல ஃப்ரெண்ட்ஷிப் சமூக வலைத்தளத்தில புடிச்சு, அவன ஃப்ரெண்ட்ஷிப் புடிச்சுக்கிட்டு, அவன் கூப்பிட்டான்னு சொல்லிட்டு, ராத்திரி பதினோரு மணிக்கு ஹாஸ்டல்ல இருக்கிற பொண்ணு, ஒரு ராத்திரி அம்மா கிடையாது.
சம சமூக வலைத்தளங்கள் மூலமாக. ம். ம்.
அப்ப ஈவன் அது போலீஸ்காரர் பொண்ணுன்னு சொல்றாங்க. அந்த போலீஸ்காரரு அவங்க அப்பா டியூட்டில இருக்கும்போது இறந்து போயிருக்காங்க.
ஓ! ம்.
அவங்க அம்மா பாவம் ஒரு விடோ.
ஓ!
அந்த குடும்பத்த ஒரு பொறுப்பு இல்லாத அந்த குழந்தை, அதுவும் ஃபர்ஸ்ட் இயர் தான் படிக்குது அது.
ம், ம், ம்.
அது ரொம்ப அறிவாளி.